நடக்க இருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் பனங்காட்டு மக்கள் கழகம் தேர்தல் ஆலோசனை நடத்தியது. தேர்தல் பாராளுமன்ற தேர்தலில் பனங்காட்டு மக்கள் கழகத்தின் நிலைப்பாடு: வன்கொடுமை சட்டத்தை தமிழகத்தில் வன்கொடுமை தவறாக பயன்படுத்தி இரு கட்சிகள் இரு ஜாதி கட்சிகள் தவறாக பயன்படுத்தி அதனால் அதனால் எங்கள் சமுதாயம் மற்றும் மாற்று சமுதாயம் பாதிக்கப்படுது. அதனால் அவங்களுக்கு அவங்கள அதை அந்த வன்முறையை தவறாக பயன்படுத்தி கண்டித்து அந்த கட்சிகள் போட்டியிடும் தென்காசி, விழுப்புரம், சிதம்பரம் ஆகிய தொகுதியில் வந்து பனங்காட்டு மக்கள் கழகம் நாடார் சமுதாயமும் அதற்கு எதிர்த்து வாக்களிக்கும்படி முடிவு செய்ய முடிவு செஞ்சுருக்கோம். பனங்காட்டு மக்கள் கழகத்தின் கோரிக்கையை ஏற்று கொங்கு மண்டலத்தில் வாழ் நாடார்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து திருப்பூர் தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அறிவித்த நாடார் வேட்பாளர் எஸ் ஆர் எஸ் செல்வம் நாடார்களுக்கு பனங்காட்டு மக்கள் கழகம் திருப்பூர் தொகுதியில் முழு ஆதரவு கொடுக்கும். ஒன்பதாம் வகுப்பு சிபிஎஸ்இ பாடப்புத்தகத்தில் நாடார் சமுதாயத்தை பற்றி இழிவான பதிவை கண்டித்தும் நீதிமன்றம் மூலமாக இழிவா பதிவை நீக்கி நாடார்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தென் சென்னையில் நாடார் வேட்பாளர் நிறுத்தியதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் நன்றி தெரிவித்தும், அதன் விதமாக தென் சென்னையில் பாமக வேட்பாளர் பி சாம் சாம் சாம்பால் நாடார் அவர்களுக்கு பனங்காட்டு மக்கள் ஆதரவு தெரிவித்து வெற்றி பெற செய்ய முடிவெடுத்துக்கோம். நடைபெறுகின்ற பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அரசியல் கட்சி சார்பாக நாடார் வேட்பாளர்கள் மட்டும் போட்டியிடும் தொகுதிகளில் நாடார் சமுதாய இளைஞர்களுக்கும் மற்றும் பெண்களின் பாதுகாப்பிற்கும் சமுதாய முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்கும் வேட்பாளர்களுக்கு நாடார் சமுதாய மக்கள் தேர்ந்தெடுத்து வாக்களிக்குமாறு பனங்காட்டு மக்கள் கேட்டுக்கொள்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் நாடார் சமுதாய மக்கள் பெரும்பான்மையாக வாழும் தொகுதியாகும். இங்கு குறைந்தபட்ச வாக்குகள் கொண்ட பாரதிய ஜனதா கட்சி நாடார் சமுதாயத்துக்குள் இந்து கிறிஸ்தவர் என்ற பிரிவினை உண்டாக்கும் நோக்கத்தில் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் வேட்பாளர் நிறுத்தியதால் மதத்தால் வேறுபட்டிருந்தாலும் இனத்தால் ஒன்றுபட்டிருக்கும் நாடார் சமுதாயத்துக்குள் பிரிவினை ஏற்படும் சூழல் ஏற்பட்டது. இதை பனங்காட்டு மக்கள் கழகம் வன்முறையாக கண்டிக்கிறது. இனிவரும் காலங்களில் எந்த அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் அந்தந்த தொகுதியில் வாழுகின்ற வேட்பாளர்களை வேட்பாளர் அறிவிக்க வேண்டும் என்று பனங்காட்டு மக்கள் கழகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தென் மாவட்டங்களில் நாடார்கள் பெரும்பான்மையாக உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கும் திமுக மற்றும் மதிமுக கட்சிகள் இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் நாடார் வேட்பாளர் நிறுத்தியதற்கு நாடார் சமுதாயம் சார்பாக பனங்காட்டு மக்கள் கழகம் வன்முறையாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் வெற்றி பெறும் வேட்பாளர் இங்கு தொழிற்சாலைகள் மூடப்பட்டு வருவதால் அதற்கு மாற்றாக விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து விவசாயத்திற்கு தேவையான நீர்ப்பாசன வசதிகளை கண்டிப்பாக செய்து கொடுக்கும் என்று பனங்காட்டு மக்கள் கேட்டுக்கொள்கிறது. இது பனங்காட்டு மக்கள் தேர்தல் நிலைப்பாடு.
இப்ப தூத்துக்குடியில வந்து என்ன சார் உங்க நிலைப்பாடு என்ன?
தூத்துக்குடியில் வந்து நாடார் சமுதாயம் வந்து அதிகமாக இருக்கிறது. இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏற்கனவே இந்து கிறிஸ்டின் நாடாருங்கிற பிரச்சனை இருக்குது. அங்கே இப்போ வந்து அந்த கூட்டணி கட்சி வந்து பிஜேபி வந்து போய் அதிமுக வந்து பிஜேபி கூட்டணி வாங்கி வந்து தமிழிசை அதை இந்து இந்து கேண்டிடேட்களை போட்டு நாடார் கேண்டிடேட் போட்டு இந்துத்துவாவையும் கம்யூனிட்டிகளை ஒரே கம்யூனிட்டிகளை கிறிஸ்டின் பிரச்சனை கொண்டு வர மாதிரி கான்செப்டில் வராங்க. இதை எதிர்த்து நாங்கள் முடிவு வந்து வாக்களிப்போம்.
இப்போ தமிழிசைக்கு உங்க ஆதரவு இல்லை அப்படியா?
தமிழிசைக்கு ஆதரவு கிடையாது.
அந்த அந்த இப்போ கன்னியாகுமரியில வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு நாடார் போட்டிடுறாங்க, அங்க என்ன நிலைமை?
ஆமாம், இல்லை அங்கே வந்து அந்த வேட்பாளர் அந்த தொகுதி மக்கள் அவங்க ஏற்ற மாதிரி நான் சமுதாயத்தை என்ன பண்ணாங்களோ அதை பார்த்து முடிவு பண்ணுறாங்க.
இல்ல, நீங்க என்ன சொல்றீங்க உங்க கட்சி சார்பில்?
அதாவது எங்கள் கட்சி சார்பாக எங்கள் கட்சி சார்பாக நான் வந்து ராமதாஸ் வந்து சிபிஎஸ்சி ஒன்பதாம் வகுப்பு பாடம் புத்தகம் ரைட்டு.
இல்ல, இதெல்லாம் சொல்லிட்டீங்க சார். அந்த கன்னியாகுமரி தொகுதியில என்ன சொல்றீங்க? உங்க
கன்னியாகுமரி தொகுதியில் வந்துங்க அங்கேயும் இந்து நாடார் பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. அந்த தொகுதி மக்களுக்கு அந்த தொகுதிக்கு என்ன பண்ணுறாங்கிறத வந்து பார்க்கும்போது நாங்கள் வந்து டோட்டலாகவே ரெண்டு இதுலையுமே பிஜேபி எதிர்க்கிறோம். ஏன்னா பொன்னார் வந்து ஒரு தொகுதி எம்பி கிடையாது, ஒரு மத்திய அமைச்சர். அவர் அந்த தொகுதி மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணார். அவர் எவ்வளோ ஃபண்ட் இருந்தாலும் திருநெல்வேலி மாவட்டத்தை பார்த்துக்கலாம், தூத்துக்குடி மாவட்டத்தை பார்க்கலாம், இவர் அந்த மாவட்டம் தென் மாவட்டத்திலே ஒரு அளவு பார்க்கலாம். அவர் எந்த தொகுதிக்குமே அந்த தொகுதி தவிர வேறு எங்கேயும் செய்யலை. அதுக்கு அதுக்காக நாங்கள் அதை எதிர்க்கிறோம்.
ரெண்டு இடத்துலையும் பிஜேபி எதிர்க்கிறீங்க.
ரெண்டு தரம் பிஜேபி எதிர்க்கிறோம். இன்னொன்று தூத்துக்குடியில் வந்து கனிமொழிக்கு ஆதரவு கொடுக்குறோம். ஏன்னா எங்கள் வெங்கடேஷ் பண்ணையார் மறைவுக்கு வந்து தலைவர் கலை கலைஞர் அவர்கள் இருக்கும்போது வந்து அவர் ம மரணத்தை வந்து சுட்டி காட்டி அதுக்கு அந்த தப்புங்கிற அங்கீகாரத்தை கொடுத்து அவங்க மனைவிக்கு எம்பி சீட்டு கொடுத்தாங்க, மத்திய அமைச்சராக கொடுத்தாங்க.
மத்திய அமைச்சரா
இன்னொன்று இந்த அம்மா ராஜ்யசபா எம்பியாக இருக்கும்போது அந்த தொகுதி தத்து தத்து எடுத்து இந்த கிராமம் தத்து எடுத்து சில நல நலத்திட்ட உதவிகள் பண்ணாங்க. இன்னொன்று வெங்கடேஸ்வரன் செல்வாக்கு தான் அந்த தொகுதியை நிர்ணயிக்கும் எப்போவுமே. சாத்தான்குளம் பை எலெக்ஷனும் சரி, திருப்பூர் அனிதாக்கும் சரி, யாருக்காக இருந்தாலுமே இருக்கும். இப்போ அனிதாக்கும் எங்களுக்கும் ஒரு கான்ட்ரவர்சி ஓடிட்டு இருந்தாலும் அது சட்டசபையில் பார்த்துக்கிட்டோம். இந்த தடவை பொறுத்த வரைக்கும் கனிமொழி திமுக இல்லை, கனிமொழிங்கிற வேட்பாளருக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம்.
சார், இப்போ திருப்பூர்ல வந்து அமமுக ஆதரவு கொடுக்குறீங்க. அது மாதிரி வந்துட்டு நம்ம தென் சென்னையில் வந்துட்டு நம்ம பாமக ஆதரவு கொடுக்குறீங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறீங்க. இதை வந்து உங்க சமுதாய மக்களே இதை வந்து ஏற்றுப்பாங்களா? ஏன்னா ஒவ்வொரு தொகுதி வெவ்வேறு கட்சியா இருக்கிறப்போ வந்துட்டு.
நாங்கள் ஏற்ற அதாவது எங்களுக்கு கொங்கு மண்டலத்தில் நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம்.
ம்.
அப்போ அவங்க வந்து எங்களுக்கு கேட்ட வந்து அரங்கநாயகத்துக்கு பிறகு நாடார் வேட்பாளர் எந்த கட்சியுமே கொடுக்க மாட்டேன்னாங்க. அதனால் தீர்மானமாக போட்டோம்.
ம்.
அதை ஏற்றுக்கிட்டு அவங்க கொடுத்ததுனால, அந்த வேட்பாளர் கொடுத்ததுனால எங்கள் சமுதாயத்தில் வந்து நாங்கள் தனியாக எங்கள் வாய்ஸ் நிரூபிக்கிறதுக்காக அதை காட்டணுங்கிறதுக்காக வந்து அதுக்கு ஆதரவு கொடுத்தோம். அந்த வேட்பாளர் நாடார் வேட்பாளர் வேட்பாளருங்கிற ஒரே காரணத்துக்காக.
சார், சாம்பார் வந்து மத்திய சென்னை, தென் சென்னை கிடையாது.
சாரிங்க, மத்திய சென்னை
எங்கேயும்
மத்திய சென்னை மத்திய சென்னை.
ஸ்டெர்லைட் ஆலையை மூடணும்னு சொல்லிட்டு போறீங்க, இல்லை மூட வேணாம்னு போறீங்க?
ஸ்டெர்லைட் ஆலை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் பொதுவாக சொல்ல போனால் எந்த இது வந்தாலுமே எல்லா அரசியல்வாதிகளுக்கும் முதல்ல தெரியும், எதிர்கட்சிக்கும் தெரியும் தெரியும் எல்லாம் எல்லாம் முடிஞ்சு ஆரம்பித்த பிறகு மக்களுக்கு பிரச்சனை வருதுன்னா மூடணும்னு மூடுறாங்க. இப்போ உடன்குடி பவர் பிளான்ட்டே நான் மூடணுங்க. ஏன்னா அவங்க குறிப்பிட்ட இடம் தான் எடுத்தாங்க. இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி வந்து அந்த சர்வையே வந்து ஆயிரத்தி ஆயிரம் ஏக்கர் மேலே உள்ளது. இந்த முதல் எடுத்து கொஞ்சமாக தான் எடுத்தாங்க. இப்போ அதையும் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டாங்க. ஏன்னா அதில் வந்து அந்த வாழ்வாதாரம் திருச்செந்தூர் போகிறதுக்கே ஸ்டீல் மில் இப்போ ஃபுல்லாக அந்த இதை எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கே எலெக்ஷன் முடிஞ்சு போராட்டம் பண்ண போகிறோம். ஏன்னா ஏன்னா தென் மாவட்டத்தில் வந்து திருவள்ளூர் வடகால் தென்கால் ஒரு பாசனம் உண்டு.
நீங்க வந்து
அந்த தண்ணியை வந்து எல்லாமே நிப்பாட்டினால விவசாயம் அழிய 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 மக்கள் வெளியேறிட்டு இருக்காங்க. இவங்க அந்த இடத்த பூரா சுடுகாடாக்கி ஃபேக்ட்ரி பண்ணுறதுக்கு வழி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் எல்லாமே முடிஞ்ச பிறகு தான் எதிர்க்கும். எல்லா அரசியல்வாதிகளுக்குமே என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். பெரிய பெரிய தலைவர்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் முடிஞ்ச பிறகு மக்கள் அவங்களுக்கு பாதிப்பு குரல் கொடுக்கும்போது அதோட சேர்ந்துட்டாலும் தவிர முதல்ல நடக்கும் எல்லாருக்குமே தெரியும். ஸ்டெர்லைட் வரும்போது அது பாதிப்பு இருக்கிறது எல்லாருக்கும் தெரியாதா? வைகோ முதல்ல கத்துனாரு, அவர் குரல் கொடுத்தா கண்டிச்சு, அப்போல்லாம் தெரியாதா? இப்போ வந்து சொல்கிறாங்க.
இல்லை சார், அப்படிப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு ஏன் நீங்கள் ஆதரவு தரீங்க? நீங்கள் தனிப்பட்ட
இது நாடா வேட்பாளர் ஒரே தான் ஆதரவு கொடுக்கும்.
ஜாதி அடிப்படையாக வச்சு மட்டும்தான் நீங்கள் ஆதரவு தரீங்க.
ஜாதி எங்கள் ஜாதிக்கு கட்சி பொறுத்த யாரும் நாங்கள் வந்து திமுக ஆதரவு கொடுக்கோம், அதிமுக ஆதரவு கொடுக்கோம் எல்லாமே.
கட்சியை பொறுத்து கட்சிகளுக்கு சம்மந்தம் கிடையாது.
எங்களுக்கு ஜாதி அங்கீகாரம் அரசு நாடா சமுதாயத்துக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். எங்கள் சமுதாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கட்சி எங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். எங்கள் பிள்ளை
இந்த வன்கொ வன்கொடுமை சட்டத்தை வந்து தவறான முறையில் பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை குறிப்பிட்டு இருக்கிறீங்க. அப்ப என்ன மாதிரியான நிகழ்வு நடந்துச்சு சார்?
அதாவது ஒரு சின்ன ஒரு ஸ்டேஷனில் ஒரு பிரச்சனை, ஒரு உள்ளூர் அடிதடி பிரச்சனை இருந்தாலும் அவங்க ஒரு வந்து பிசிஆர் கேஸை கொடுன்னு சொல்லி கொடுத்து வச்சு அவங்கள வந்து மிரட்டுறாங்க. இப்போ ஒரு கொலை நடந்திருக்கு, ஒரு இதில் வெட்டுக்குத்து நடந்திருக்கு, அதில் போடுறது தப்பு கிடையாது. ஒரு சாதாரண உள்ளூர் கிராமத்தில் பிரச்சனை இருந்தாலும் ஏழை கஷ்டப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு ஒரு தீண்டாமை கேஸை கொடுத்து என்ன ஜாதி சொல்லி ஏசுனா அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு கேஸை பதிவு போட சொல்லி ஒரு பத்து லட்சம் கிலோ ஒரு கோடி ரூபாய் குமிஞ்சிடுறாங்க. இங்கே சாதாரண ஒரு கேஸுக்கு இங்கே போய் போகும்போது வந்து போலீஸ்காரன் வந்து பயந்து அதை பதிவு பண்ணிட்டு இவங்களை வந்து அந்த அந்த அடிமட்ட மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அந்த ஒன்றுக்கும் அந்த தலைவர்களை தெரிஞ்சு அவங்க தொண்டர்களை திருத்தணுங்கிறது தான் இது. இந்த எதிர்ப்பு.
பிசிஆர் பிசிஆர் ஆக்டுக்கு மாற்றம் வந்து எம்பிசி ஆக்ட்னு சொல்லிட்டு இப்போ மோடி அரசு வந்து ஒரு சட்டத்தை நிறைவேற்றிருக்காங்க. அதே அடிப்படையில் வந்து நம்மளும் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்மளும் அதே ஆக்ட் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. அது ஒரு சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்துருச்சு இப்போ. அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ பெரிய சட்டத்தை கொடுத்த மோடியை நீங்கள் ஏன் சார் ஆதரிக்க மாட்டேங்கிறீங்க?
எப்படிங்க?
இந்த பிசிஆர் ஆக்ட் எப்படி இருக்கோ இதே மாதிரி வந்து ஒரு பிசிஆர் ஆக்டுக்கு எதிராக இந்த பொய்யான வழக்கு பதிவு பண்ணுறதுக்கு எம்பிசிஆர் ஆக்ட்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க மத்திய அரசு. இந்த மாதிரி பிற்படுத்தப்பட்ட மக்களை ஜாதி சொல்லி திட்டினாலோ அல்லது வந்து இவங்க பொய்யான வழக்குகள் சொன்னாலோ நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே போலீஸ் எடுத்துக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. மிகப்பெரிய ஒரு நல்ல சட்டத்தை கொண்டு வந்து மோடியை நீங்கள் ஆதரிக்க மாட்டேங்கிறீங்க.
நான் அந்த கருத்து சொல்ல வரைக்கும் இந்த கொஸ்டினே கேட்குறீங்க. இப்போ எல்லாருக்கும் தெரியும் இப்படி ஒரு சட்டம் வந்திருக்கு, தெரிஞ்ச பிறகு அது போடுறோம். ஏன்னா இது வரைக்கும் அந்த சட்டம் வந்திருக்கு நிறைய பேர் பாமர மக்களுக்கு தெரியாது.
பிசிஆர் ஆக்ட் ரொம்ப நீண்ட நாட்களாகவே இருக்குது சார். அதில் நிறைய திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அதில் சாட்சிகள் வந்து முக்கியமாக இருக்கணும், அவங்க சொந்தக்காரங்களாக இருக்கக்கூடாது, வெளியே மா வெளியாட்கள் தான் சாட்சியாக இருக்கணும். நிறைய திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க. முன்னெல்லாம் வந்து ஒரு அதிகாரியை பிடிக்கல, ஒரு ஆளை பிடிக்கலன்னா புகார் கொடுக்கலாம். இப்போ அப்படி கொடுக்க முடியாது. பிசிஆர் ஆக்டில் நிறைய கடுமையான சட்டங்கள் இருக்கு.
அதாவது பாதிக்கப்படுறது பாமரன் தானே பாதிக்கிறோம், அன்றாட வேலைக்காரன் தானே பாதி வேலைக்கு போகிறதானே பாதிக்கப்படுறான்.
இல்லை, அது உண்மைதான்.
அதனால தான் நாங்கள் குரல் கொடுக்கோம், அவங்களுக்கு இது பிடிக்கலன்ட்டு
இல்லை, இது இது அரசாங்க ஊழியர்கள் மத்தியில் என்னென்னா, ஒரு அதிகாரி வந்து ஒரு மிரட்டுறாரு, இல்லைன்னா அவர் வேலை செய்ய மாதிரி திட்டுறாருன்னா உடனே போய் பிசிஆர் ஆக்டில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. இதுக்கு முன்னே இருந்தது, இப்போ அப்படி செய்ய முடியாது.
திட்டினா இல்லையே, இப்போ போடுறாங்களே எஃப்ஐஆர் போடும்போதே வந்து இந்த மாதிரி பேரை சொல்லி திட்டினாங்கன்னு தானே போடுறாங்க.
இல்லை, அதான்
காயப்பட்டு ஒரு ஒரு சாதாரண ஒரு அப்பாவி வந்து காயம் படுறான், அவன் வந்து திட்டாமல் போடுறாங்கன்னா கூட ஏற்றுக்கலாம். ஒரு வார்த்தை சொன்னாங்க, என்ன ப்ரூஃப் இருக்குது? சும்மா அவங்களே கையெழுத்து போட்டு ப்ரூஃப் பண்ணாங்க, என்ன ப்ரூஃப் இருக்குது?
இல்லை, அதுக்கு தான் விட்னஸ் எல்லாம் இருந்தால் தான் அந்த கேஸே போடணும்னு சொல்கிறாங்க.
ரெடி பண்ணிக்கிறாங்களா? இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறவங்க சாதாரண ஒருத்தன் சாதாரண கேஸ்ன்னு சொல்லி போகிறான். ஆனால் இவங்க ஒரு பிளான் பண்ணியே ஒரு டீமோட போய் நின்றுட்டு பிசிஆர் போடுறேன்னு சொல்லும்போது எதிராளி வந்து இவனுக்கு ஒரு செல்வாக்கையோ கூட்டு போய் கொடுக்கல. அப்போ காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பிரச்சனை வந்திருக்கும், இதனால் நமக்கு பிரச்சனை வந்திருக்கும், நம்மள அலிகேஷன் பண்ணுறாங்க, இவங்க பிளான் பண்ணி கூட்டத்தை கொடுத்து கேஸ் போட்டுறாங்க. நாங்களும் கும்பலோட போனால் பண்ண முடியாது ஒன்று அப்படின்னா கலவரம் தான் வரும். போடக்கூடாதுன்னு ஒரு நாங்களும் நூறு பேர் போகிறோம் அப்படின்னா கலவரம் தான் வரும். அதை வந்து தெரிஞ்சு அந்த கட்சி தலைவர்கள் அந்த சமுதாய மக்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்க வந்து கண்டிப்பாக அவங்களை ஆணையிட்டு, ஏன்னா நான் அங்கே நடக்கிறத வந்து தெரியப்படுத்துகிறேன், அவங்க அதை வந்து கண்டிக்கணுங்கிறது தான் எங்களுடைய எதிர்குரல்.
சார், ஒவ்வொரு தொகுதியிலும் வந்து ஆதரவு கொடுப்பீங்களா சார்? ஒவ்வொரு வேட்பாளருக்கு ஆதரவு கொடுப்பீங்க. அவங்க ஆதரவு அதை பிரச்சாரம் மேற்கொண்டதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்குங்களா?
நாங்களா?
ஆ,
இல்லை, வாய்ப்பு இல்லை. தூத்துக்குடியில் பிரச்சாரம் பண்ணுவோம், இப்போ தென்காசி, அந்த மாதிரி நாங்கள் கண்டிப்பாக எதிர்க்கிறதுல கொஞ்சம் பிரச்சாரம்.
தூத்துக்குடி மட்டும் பிரச்சாரம் பண்ண வாய்ப்பு இருக்கு. தென்காசி வேற சார்? தூத்துக்குடி, தென்காசி அதை மென்ஷன் பண்ணீங்க அந்த ஊர் மட்டும்.
தூத்துக்குடி, தென்காசி, சிதம்பரம், விழுப்புரம்,
நீங்கள் யார் எந்த வேட்பாளர்லாம் எதிர்க்கிறீங்களோ அங்கெல்லாம் போய் எதிர்ப்பு பிரச்சாரம் செய்யுங்க.
அதுக்கு எதிராக வந்து பிரச்சாரம் பண்ணுவீங்க.
அதுக்கு நாங்கள் எங்கள் அணி வந்து எதிர்ப்பாக பிரச்சாரம் பண்ணுவோம். எங்களை போகும்போது எங்கள் சார்பாக யாராவது போய் பிரச்சாரம் பண்ணுவோம்.
ஸோ சமீபத்தில் வந்து நாடார் சமுதாயத்தின் வரலாறு கருப்பா காவியா அப்படின்னு ஒரு புத்தகம் வந்து வழக்கறிஞர் லஜபதி ராய் எழுதி வெளியிட்டிருக்காங்க. அது நீதிமன்றத்தில் போய் தடையெல்லாம் மீறி தடையை மீறி இப்போ வெளியே வந்திருக்கு. அந்த புத்தகம் படிச்சீங்களா? அந்த புத்தகம்
படிக்கல படிக்கல நான் படித்தேன்னா
அந்த புத்தகத்தில் வந்து அவர் ஒரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, நாடார் சமுதாயம் எப்பொழுதுமே திராவிட சித்தாந்தங்களோட, அதாவது இந்த காவியத்தை காவிய காவிய இந்துக்களை, அந்த இந்து காவியை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
நாடார் சமுதாயம் உழைப்பில் மட்டுமே இருந்திருக்காங்க. அந்த சமுதாயத்தில் எந்த ஒரு கலவரமும் வராது, எல்லாரையும் வாழ வச்சு தான் பழக்கம், தூக்கி தான் பழக்கம். ஏன்னா அந்த காலத்தில் வந்து ஒரு நாணயம் உள்ளங்கிறது நம்பிக்கை நாணயங்கிறது நாடார் சமுதாயம் இருந்தது. அந்த காலத்தில் பிரச்சார பீரங்கியை பயன்படுத்துறதே நாடாரோட மளிகை கடை ஒரு கிராமத்துலையும். ஒரு சாதாரண ஒரு கூலி, ஒரு சாதாரண ஏ தினக்கூலி கூட தான் வீட்டில் தான் கணவன் வந்து குடிச்சு போகிற காசு நாடார்ட்ட கொடுத்தா பத்திரமா வச்சுருந்தேன். அந்த அளவுக்கு நம்பிக்கை நாணயமாக இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து ஜாதியும் பார்க்க மாட்டாங்க, மதம் பார்க்க மாட்டாங்க. மனிதனை மனிதனாக போகிறது தான் எங்களுக்கு அந்த இது இப்போ இழந்து போயிட்டு இருக்கு. அதெல்லாம் நாங்கள் வந்து சமயத்தை கொண்டு வரங்கிறக்காக தான் இந்த இதே ஆரம்பிச்சிருக்கோம்.
அந்த புத்தகத்தை மைய கருத்தே நாடார் சமுதாயத்தை வந்து பிஜேபி வந்து இந்து என்றும் கிறிஸ்தவர் என்றும் பிரிக்குது, அதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லியிருக்கிறதா அந்த சொல்லுது. உங்களுடைய கருத்து அதுக்கு உடன்பாடு அதாவது.
அது கருத்து தான், கருத்து தான். ஏன் அதாவது எங்களுக்குள்ள வந்து வேற பிரிவுகள் கிடையாது. இந்து கிறிஸ்டிங்கிறத கொண்டாங்க, நாங்கள் சம் பொண்ணு கொடுப்போம், பொண்ணு வாங்குறோம், எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இவங்க அரசியலுக்காக வரும்போது ஏன் வர்றாங்க? இதே வந்து ஏடிஎம்கேல இருந்து அந்த பிரச்சனை வந்திருக்காது. ஏன் இதே பிஜேபியில் கிறிஸ்டின் வேட்பாளர் போடலாமே, நாடா கிறிஸ்டின் வேட்பாளர் போடலாம், இல்லை வேற ஒரு வேட்பாளர் போடலாம். இந்துத்துவாங்கும் போது எல்லா கம்யூனிட்டிலையும் இந்துத்துவாங்க இல்லையா? பர்டிகுலர் அந்த இதில் வந்து ஒரு கொலை ஒன்று மட்டும் போடுறதே கான்செப்ட். இப்போ தலித்துக்கு போட்டுட்டு ஏற்றுக்கிறோம், இந்துத்துவாங்கிறோம், ஏற்றுக்கிறோம். பர்டிகுலர்ஸ் அதை வந்து பர்டிகுலர் கன்னியாகுமரி மாதிரி தொகுதி மாதிரி இதே கொண்டாடுறாங்கிறனால தான் நாங்கள் இது.
பாவம்.